இஸ்லாமை முறிக்கக்கூடிய, ஈமானை முறிக்கக்கூடிய மூன்றாவது காரியம் இணை வைப்பாளர்களை, அதாவது முஷ்ரிக்குகளை காஃபிர் என்று ஏற்றுக்கொள்ளாமல் மறுப்பது, அவர்களை நிராகரிப்பு, அதாவது குஃபுர் குறித்து சந்தேகத்தில் இருப்பது. அது எப்படி குஃபுர்னு சொல்றது? அதெல்லாம் எப்படி அவங்களை ஷிர்கு செய்கிறாங்கன்னு சொல்றது? அதாவது முஸ்லீமாக இல்லாத காஃபிர்கள் விஷயத்திலேயே அவங்கள வந்து காஃபிர்னு சொல்லக்கூடாது. அவங்களுடைய குஃபரை வந்து ஏன் குஃப்ரான்னு நினைக்கணும்? அவங்களும் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான், அவங்களும் கடவுள் மேல் பயபக்திலாம் இருக்குது, அப்போ அவங்களும் அல்லாஹ்வை வணங்குவாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள குஃபர் உள்ளவங்களை எப்படி சொல்றது அப்படின்னு நினைக்கிறது. அவர்கள் கொள்கையை, அதாவது அவங்களுடைய மதத்தை நல்லது சரியானது என்று சொல்வது, இது எல்லாமே குஃபுர். இது எல்லாமே ஒருத்தரை இஸ்லாமை விட்டு வெளியேற்றக்கூடிய மதமாற்றி மதமாறிய செய்யக்கூட செய்யக்கூடிய காரியம். அதான் மற்ற மதத்தவருடைய மதங்களை அதுலேயும் நன்மை இருக்குது, அதுவும் நன்மை தான், அதுலேயும் ஒன்றும் தப்புலாம் இல்லை, அது அவங்க கொள்கை, அவங்களுக்கு சரின்னு பட்டு செய்கிறாங்க, அது எதுக்கு அவங்கள போய் காஃபிர்னு சொல்லணும், ஏன் கடவுள் மறுப்பாளர்னு சொல்லணும்? அவங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் அவங்களையும் நம்ம நல்ல நோக்கத்தில் தான் பார்க்கணும், அதாவது அவங்களுடைய அந்த காரியங்களை நல்ல நோக்கத்தில் பார்க்கணும் அப்படின்னு பேசுறது, நம்புறது. இன்னைக்கு நிறைய இந்த மதச்சார்பின்மை பேசக்கூடிய, செக்குலரிசம் பேசக்கூடிய வழிகட்ட கூட்டங்கள்கிட்ட இது அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி முஸ்லீம்கள், அதே மாதிரி கல்ச்சுரல் முஸ்லீம்ஸ், பண்பாட்டு முஸ்லீம்கள், கலாச்சார முஸ்லீம்கள் அப்படிங்கிற தங்களை சொல்லிக்குவாங்க. இஸ்லாமுடைய அடிப்படைகள், குர்ஆன் சுன்னா இதன் மீது சரியான மதிப்போ அவங்களுக்கு அது அதை பற்றி பிடிக்குங்கிற எண்ணமோ அதில் இருக்காது. ஆனால் புர்கா போடுவாங்க பெண்களாக இருந்துட்டு, அல்லது வந்து தொப்பி கூட அணிஞ்சுக்குவாங்க. இப்படிலாம் இருந்துக்கிட்டு சில நேரங்களில் இந்த இசம், கம்யூனிசம், அது இதுன்னு பல கொள்கைகள், சிந்தனைகள் இதையெல்லாம் பேசுவாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற அவங்கள்ட்ட இந்த பிரச்சனையை பார்க்கலாம். எது அவங்கள பொறுத்து மற்ற மதங்களையும் மற்ற மதத்தவருடைய கொள்கைகளையும் அதை வந்து நன்மையாக பார்க்குறது அவங்களுடைய ஒரு கொள்கையாக வச்சிருக்கிறாங்க. அந்த சிந்தனைக்கு அவங்க ஆளாயிருக்கிறாங்க. அதனால அந்த மதத்தவர்கள் செய்யக்கூடிய சடங்குகளை கூட புனிதமாக கருதுறாங்க. அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்களை, சிலைகளையும் புனிதமாக கருதுறாங்க. அதன் காரணமாக இவங்க அந்த மதத்தவருடைய கோயில்களுக்கோ சர்ச்சுகளுக்கோ போய் சில காரியங்கள்ல, சில வழிபாடுகள்ல ஒரு நல்லிணக்கங்கிற பேர்ல ஈடுபடுவதை கூட சரி காண்றாங்க. இது வெளிப்படையா குஃபுர். இது வந்து அவங்களுக்கு அகீதா, லா இலாஹளுடைய அர்த்தமே தெரியலைங்கிறதுக்கு அர்த்தம். அப்போ குஃபுரை சந்தேகப்பட்ட காஃபிர்களுடைய குஃபுருங்கிறது அது குஃபுர் இல்லைங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறது இருக்குது இல்லையா, அதுல சந்தேகத்தோடு இருக்கிறது கூட ஒரு குஃபுர் தான். அது குஃப்ரா இல்லையானே எனக்கு சந்தேகமா இருக்குது, அது இறை நிராகரிப்புன்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சந்தேகப்பட்டாலே அதுவே இறை நிராகரிப்பு தான். அல்லாஹ்வை நிராகரிக்கின்ற, இஸ்லாமை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு பெரும் பாவம் தான் அப்படிங்கிறாங்க ஷேக் இங்க.